தூய இதய மகளிர் மேல்நிலையில் படிக்கும் பட்டாம்பூச்சிகளா, வண்ண வண்ண சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் எங்கள் செல்ல குழந்தைகளா, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, வணக்கம் வணக்கம். நம்ம மட்டும் வந்திருக்கோம், நம்ம கூத்துப்பட்டறையவே காணாமே.
அண்ணே இங்க பாருங்கண்ணே, நம்ம வண்ணக்கிளி வந்திருக்காக.
அன்னக்கொடியும் வந்திருக்காக,
அண்ணா நம்ம பொண்ணு தாயும் வந்திருக்காக,
சின்னத்தாயும் வந்திருக்காக, மற்றும்
மற்றும் நம் விழா தலைவி வந்திருக்காக.
நம்ம தலைமை ஆசிரியை, மாணவ செல்வங்கள், அன்பு குழந்தைகள் எல்லாரும் வந்திருக்காங்க.
அண்ணே எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் சொல்லிடுவோமா? வந்தனோ வந்தனோ வந்தனோ.
வந்தனோ வந்தனோ வந்தனோ.
யோ, யார் யா நீ? வேலை நடக்குதுல, உனக்கு என்ன வேலை? ஏற்கனவே ஒரு காலு சரியில்லை, இதுல வேற நான் உன்னை இடிச்சிட்டேன், நான் இன்னொரு காலம் உடைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவேன்? போ போ, ஓரமா போ.
ஏன் என்ன இப்படி விரட்டுற?
போனா போயா அங்கிட்டு.
பாத்தீங்களா இந்த சமுதாயத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்க மரியாதைய?
வாப்பா தம்பி, என்னப்பா பண்றீங்க?
நான் பக்கத்துல கடை வச்சிருக்கேன்யா. இங்க ஏதோ கூட்டமா இருந்துச்சேன்னு பார்க்க வந்தேன், என்னை இப்படி விரட்டுறாங்கய்யா.
ஆமாயா, இங்க கூத்து கட்டி நடத்த வந்திருக்கோம், நீ அதை பார்க்க வந்திருக்கிறியா?
ஆமாயா.
பரவாயில்ல, நீ கடை வச்சு உன்னைய வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கிறியாம்ல.
ஆமாயா.
பாரேன், உன்னுடைய மாற்றுத்திறனாளிங்கிற ஒரு பெரிய இதையே மறந்துட்டு உன் சொந்த கால்லயே நிக்கணும்னு நீ நிக்கிற பாத்தியா?
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க அண்ணே.
அதை நம்ம ரொம்ப பாராட்டணும். அன்பு குழந்தைங்களா, ஊனங்கிறது நம்ம உடம்புல இல்லப்பா, நம்மளுடைய மனசுலதான்.
சரியா சொன்னீங்க அண்ணே. ஊனங்கிறது உடம்புல கிடையாது, அது நிறைய பேத்துக்கு மனசுலதான் இருக்கு. அது முக்கியமா இப்ப உள்ள குழந்தைகளுக்கு தான்.
ஊனம் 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 எங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. ஊனம் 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 எங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. உள்ளா நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறையிலே, உள்ளம் ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயனிலே. ரெண்டு காலு உள்ளவனோ கெடுக்கிறான், சிலர் ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ.
ஊனம் நம்ம உள்ளத்துலதாங்கிறத எவ்வளவு தெளிவா நம்ம பாட்டுல பாக்குறோம். நம்ம உள்ளத்தை எதெல்லாம் ஊனமாக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? இன்டர்நெட் விரிச்ச வலையில இன்ஸ்டன்டா விழுந்துராதீங்க.
ஆமா.
முகநூல்ல மூழ்கி உன்னுடைய முழு நேரத்தையும் வீணடிச்சிடாத.
ஆமா ஆமா.
வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்பு நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்காத.
ஆமா ஆமா ஆமா.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இப்ப நிறைய பேருக்கு அதுதான் மீல்ஸ்.
ஆமா ஆமா ஆமா.
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்னு போட்டு உன் வாழ்க்கையோட ஸ்டேட்டஸையே மாத்திராதம்மா.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்து அடுத்துன்னு நகர்த்தி யூடியூப் ஷார்ட்ல கவுந்திடாத.
ஆமா ஆமா ஆமா.
ஆப்பு ஆப்புன்னு போய்கிட்டே இருக்கிற, அது கடைசியில உனக்கு வச்சிரும் பெரிய ஆப்பு.
ஆமா ஆமா.
குழந்தைகளா, அதனால செல்போனை உன் உள்ளங்கைக்குள்ள வச்சு உன் வாழ்க்கைய தொலைச்சிடாத.
சிநேகிதிய சிநேகிதிய, ஏய் நீ எந்த ஏரியா? நீ எந்த ஏரியா? ஏய் வெள்ளச்சி, நீ எந்த ஏரியா?
போடுறதான் போடுறீங்க, கொஞ்சம் சூடா போடுங்கம்மா.
சூடாவா? வாங்குறதே பிச்சை, இதுல சூடாவா? என்ன சூடா கேக்குற?
இல்லம்மா, ஒரே கோல்டுமா.
கோல்டா? அதனாலதான் சூடா கேக்குறியா? சரிம்மா, ஒண்ணும் இல்ல, கிளம்பு கிளம்பு, வேகமா போ. இடத்த காலி பண்ணாங்க. கூத்து கட்டுற இடத்துல வந்து இங்க நின்னுக்கிட்டு சாப்பாடு வேணுமா, அதுவும் சூடா வேணுமா?
டேய் தம்பி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நீனு?
அண்ணே பேசிட்டு இருக்கேனே.
இங்க என்ன உனக்கு வேலை அவங்களோட?
அவங்களுக்கு சாப்பாடு வேணுமாண்ணே, அதனாலதான் நம்ம வேலை நடக்கிற இடத்துல வந்து கேட்டதுனால விரட்டி விட்டேனே.
அப்படியெல்லாம் விரட்டி விடுறது தப்பு இல்லையா?
மன்னிச்சிடுங்கண்ணே.
நீ எவ்வளவு சாப்பாடை வீணாக்குற.
ஆமாண்ணே.
நீ ஒவ்வொரு நேரமும் வீணாக்குற சாப்பாடெல்லாம் அடுத்தவங்களுடைய உணவு, அதை நீ மறந்துட்ட பத்தியா?
சரிண்ணே.
பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்காக கொடுக்கிற உணவை வீணாக்காம ஒண்ணு ஒண்ணா வந்து பார்த்து பார்த்து உங்களுக்காக செய்யறாங்க. அதனால அதை வீணாக்காம சரியான முறையில அதை பயன்படுத்துங்க.
நீ என்ன பண்ற?
ஒருவர்
அந்த சாப்பாடை மண்ணுக்குள்ள போட்டு புதைக்கிற, டஸ்ட்பின்ல கொண்டு கொட்டுற.
கரெக்டா சொன்னீங்கண்ணே. ஆமாண்ணே, இப்பெல்லாம் நிறைய பேர் அதை தான் பண்றாங்க, பாக்குறோம்.
நீ சாப்பிடுற சாப்பாடு முதல்ல ஹெல்த்தியா இருக்கான்னு யோசிச்சு பாத்தியா?
ஆனா எங்கண்ணே ஹெல்த்தியா சாப்பிடுறாங்க? எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டா சாப்பிடுறாங்க.
Pizza, burger, shawarma, Maggi, noodles,
parotta,
Tandoori chicken,
Tandoori chicken, chilli chicken, 65, noodles, fried rice, fried noodles இதெல்லாம் தான் சாப்பிட்றாங்க.
கேட்டீங்களா?
ஆனா பாத்தீங்களா எப்படி இப்படி இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு இப்ப உள்ள குழந்தைகள் அவதிப்படுறாங்கன்னு.
நீங்க
நம்மளும் தான் சாப்பிட்டோம் ஹெல்த்தியான ஃபுட்டு.
தம்பி, நம்ம சாப்பிட்ட சாப்பாடை சொல்லுவோமா பிள்ளைங்களுக்கு?
கண்டிப்பான இப்ப உள்ள குழந்தைகளுக்கு நம்மளால முடிஞ்ச அறிவுரைகளை சொல்லுவோமா?
கமரு கட்டு கடுக்கு முட்டாய் கடிச்சு திங்க கடலை முட்டாய்.
கடுக்கு முட்டாய் கடிச்சு திங்க கடலை முட்டாய், வாய் மணக்கும் சூட மிட்டாய், வழியில் வரும் தேனு முட்டாய்,
இழந்த பழம் கொடுக்கா பள்ளி, உப்பு போட்ட
உப்பு போட்ட ஒட்டு மாங்கா, கலாக்காய் கொய்யாக்காய் கட்டி விற்கும் பனங்கிழங்கு, பொறி உருண்டை வாங்கி தின்னு பாரு, வாழும் காலம் நூறு நூறு.
கொய்யாக்காய் கட்டி வச்ச பனங்கிழங்கு, பொட்டு கடலை பொறி உருண்டை வாங்கி தின்னு பாரு.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்கண்ணே. நம்ம பிள்ளைங்களுக்கு அறிவுரைகளை தேவையில்லாம நான் பாக்குறேன். நம்ம கேண்டீன்ல சமோசா இத வாங்கி சாப்பிட்டு நான் பாக்குறேன், இந்த வெங்காயத்தோலா கிடக்குன ஸ்டெப்ஸ்ல நான் இப்படி காலை வைக்கிறேன், சல்லுன்னு போகுது.
அது சாக்லேட் பேப்பர்ப்பா.
ஆனா இல்லன்னா அந்த வெங்காயம் முழுசா போட்டிருந்தாங்க, அது ஆயிலோட வள வள வளன்னு இருந்துச்சு.
ஓ, சமோசாவுல உள்ளதெல்லாம் தூக்கி போட்டுறாளுங்களா?
ஆமாண்ணே, அது நம்ம பிள்ளைங்களுக்கு இறங்கல போல, அது அப்படியே வள வளன்னு வெள்ளை வெள்ளேன்னு கடந்துச்சு பாத்துக்கோங்க.
மாணவிகளே, எது நல்ல உணவுன்னு நீங்க தான் தேர்ந்தெடுத்துக்கணும். ரொம்ப கலப்பா இருக்கே தம்பி, ஒரு டீ கடை பக்கத்துல இருக்கான்னு பாரு, டீ குடிச்சிட்டு வரும்.
அண்ணே ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே, ரொம்ப டயர்டா தான் இருக்கு. ஒரு டீயை போட்டுட்டு வருவோம்ண்ணே.
எங்க நம்ம கூட்டத்தை எல்லாத்தையும் கூட்டு ஒன்னா போய் குடிச்சிட்டு வருவோம்.
நம்ம கூத்து பட்டறையெல்லாம் வாங்கப்பா, போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோம்.
இந்த ஸ்கூல் பிள்ளைங்க ஏதோ பேப்பரை கிழிச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு, என்ன பண்ணுதுங்கன்னே புரியலையே.
ஏய், இதுக்கு 2 எக்ஸாம் வச்சிருக்காங்க, படிச்சிட்டீங்களா எல்லாரும்?
படிக்கவே இல்லடா.
படிக்கவே இல்லையா? அப்ப நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். இன்னைக்கு காலையில என்ன பரீட்சை?
அறிவுள்ள தலைக்குள்ள வச்சுக்கோடா.
அறிவியல் பரீட்சையா? எந்த எல்லாத்தையும் தலைக்குள்ள வச்சுக்கோ, அறிவுள்ள தலைக்குள்ள வச்சுக்கோ. மதியம் என்ன பரீட்சை?
வரலாறுடா.
வரலாறு வயிற்றுக்குள்ள வச்சுக்கோ.
அடிக்காதே காப்பி அடிக்காதே, அடிக்காதே விட்டு அடிக்காதே, விட்டு அடிச்சு வாங்குற மார்க்கு வாழ்க்கையை ஒன்ன உயர்த்தாதே, விட்டு அடிச்சு வாங்குற மார்க்கு வாழ்க்கையை ஒன்ன உயர்த்தாதே, அடிக்காதே காப்பி அடிக்காதே, அடிக்காதே விட்டு அடிக்காதே.
குழந்தைங்களா, நீங்க ஆசிரியரை ஏமாத்துறதா நினைச்சு நீங்க தான் அதுல ஏமாந்து போறீங்க. நீங்க ஒரு நாள் ஏமாறக்கூடாது, இதுதான் எங்களுடைய ஆசையே.
ஆமாங்கண்ணே, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. வகுப்பறையில கிளாஸ்ல டெஸ்ட் எழுதுறப்போ அந்த நேரத்துல ஆசிரியரை ஏமாத்துறதா நினைச்சு அவங்களையே ஏமாத்திக்கிறாங்க.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
பெற்றோர் பெரியோர் ஆசானை
ஆசானை என்றும் ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.
9 8 இந்த எண்ணை எப்பயுமே உன் மனசுல நிறுத்து.
ஏன்னா தக்க சமயத்துல அது உனக்கு பக்க பலமா இருக்கும், பயப்படாதே.
குழந்தைங்களே, இந்த நம்பர் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க திரும்ப சொல்லுங்க பாப்போம்.
நீங்கள் நம்மை விட ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவிகளையோ உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுற்றத்தார்களையோ மதிக்காமல் அவமதிக்கக்கூடிய உணர்வுடையவர்களாக வாழ்கின்றோம், வாழ்ந்தோம். அதை இன்றைய நாள் முதல் நாம் மறந்து அனைவரையும் சகோதர உள்ளத்துடன் மதிக்கக்கூடிய தன்மையினை நம்மிடையே வளர்ப்போம்.
அன்பு மாணவிகளே, நமக்கு ஒவ்வொரு வேளையும் கிடைக்கக்கூடிய உணவானது கடவுள் நமக்கு கொடுத்த வரம். எத்தனையோ பேர் சாலை ஓரத்திலையும் நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஒருவேளை சாப்பாடு இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. உங்க பேரண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல வரும்பொழுது என் புள்ள சாப்பிட்றதே இல்லை, சாப்பாட்டை வீணாக்குது, இதுதான் அவங்க முதல்ல சொல்ற ஒரு குற்றச்சாட்டு. தயவு செய்து உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவை வீணாக்காதீங்க. காலை வேளை கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வாங்க. இங்க வந்து மயக்கம் போட்டு நிறைய பேர் விழுகிறீங்க, அதனால உணவை வீணாக்காதீர்கள்.
மாணவிகளே, நீங்கள் தேர்வு எழுதும்போது உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை நீங்களே தீர்மானிக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். காந்தியடிகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு அவர்களுடைய வகுப்பறையில் ஒரு நாள் கல்வி அதிகாரி வந்து கேள்வி கேட்டார். அப்பொழுது காந்தியடிகளுக்கு சரியான விடை தெரியவில்லை. அச்சமயத்தில் அவருடைய ஆசிரியர் அவருக்கு உதவி செய்தார். அந்த விடையை, சரியான விடையை காந்தியடிகள் அதிகாரியிடம் கூறாமல் தனக்கு தெரிந்த தவறான விடையை கூறினார். அதற்கு ஏன் அவ்வாறு கூறினாய் என்று ஆசிரியர் காந்தியடிகளிடம் கேட்டதற்கு, எனக்கு தெரிந்த ஒன்று நேர்மை, உண்மை, வாய்மை என்ற உணர்வை தன்னுடைய வாய்மொழி வழியாக அனைத்து மாணவர்களிடமும் ஆசிரியர்களிடமும் கூறினார். அதனால்தான் அவர் தேச தந்தை என்று போற்றப்பட்டார். அதுபோல நம் தூய இதய பெண்கள் மேல்நிலை பள்ளியில் உள்ள மாணவிகள் அனைவரும் நம் பள்ளியின் விருது வாக்கான
உண்மையும் நம் பள்ளியோட விருது வாக்கு உண்மையும் பிறரன்பும். ஸோ அதை நீங்க எல்லாருமே மனசுல நிறுத்திக்கணும். அன்பு குழந்தைகளா, நாம இந்த குழந்தைகள் தின நாளா உங்களுடைய சிறப்பான நாள் இல்லையா? அதனால இப்போ ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோமா? அவர்களை
உடல் ஊனமுற்றவர்களையும் ஒருபோதும்
ஒருபோதும் ஏளனமாக எண்ண மாட்டோம்.
ஏளனமாக எண்ண மாட்டோம்.
கடவுள் எங்களை நலமாக படைத்துள்ளார் என்பதை நினைத்து
கடவுள் எங்களை நலமுள்ள வைத்துள்ளார் என்பதனை நினைத்து
தினமும் கடவுளுக்கு நன்றி கூறுவோம்.
தினமும் கடவுளுக்கு நன்றி கூறுவோம்.
பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியருக்கும்
பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியருக்கும்
உண்மை உள்ளவர்களாய் வாழ்ந்து
உண்மை உள்ளவர்களாக வாழ்ந்து
எங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவோம்.
எங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவோம்.
உணவை ஒருபோதும் வீணாக்க மாட்டோம்.
உணவை ஒருபோதும் வீணாக்க மாட்டோம்.
ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உட்கொள்வோம்.
ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உட்கொள்வோம்.
மீண்டும் சொல்வோம், ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உட்கொள்வோம்.
ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உட்கொள்வோம்.
கேர்ள்ஸ், நீங்க எத்தனை பேர் இன்னைக்கு நூடுல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க எல்லாம் தெரியாது. இருந்தாலும் உங்கள்கிட்ட நாங்க கேட்குற ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு வளர்ந்த பிறகு நீங்க சந்திக்கிற பல்வேறு வியாதிகளுக்கு மூல காரணமா இருக்கிறது நீங்க சாப்பிட்ற பீஸா, பர்கர், அதுல இருக்கிற அவ்வளோ ஆடட் கெமிக்கல்ஸ் தான் இல்லையா? அது உங்களுக்கு பாடத்திலே நிறைய உணர்த்துறோம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அம்மா செய்து கொடுக்குற உணவை நல்லபடியா சாப்பிடுங்க. Thank you girls.